எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டில் காவிரி வடகரை கீழ்ப்பாலுள்ள திருப்பெருமங்கலம் எனும் பதியில் வேளாண்மை குலத்தில் ஏயர்குடியில் தோன்றியவராவார். இவர் சிவபக்தியிலும் சிவ அடியார் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். கலிக்காமனார் மானக்கஞ்சார நாயனாரின் மகளை திருமணம் செய்தவராவார். ஏயர்கோன் கலிக்காமர் திருப்புன்கூர் பெருமானுக்கு பல திருப்பணிகளை புரிந்து வாழ்ந்து வந்தார். அங்கனம் வாழும் நாளில் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானையே பரவையாரிடத்து தூதுவிட்ட செய்தியை கேள்வியுற்று, ஆண்டவனை தூது அனுப்பும் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு சிவத்தொண்டனா? இது என்ன பாவம்? இப்பெரும் பிழையினை கேட்ட பின்னரும் இரவாதிருக்கின்றேனே என மனம் நொந்து போனார். பெண்ணாசை காரணமாக ஒருவன் ஏவினால் அந்த வேலையை செய்வதற்காக இரவெல்லாம் தேரோடும் வீதியில் வருவதும் போவதுமாகத் திரிவதோ? நான்முகன் மற்றும் தேவர்கள் எல்லோரும் வணங்கக்கூடிய தேவாதி தேவன் ஈசன் தூது செல்ல இசைந்தாலும் சிவனடியார் அவ்வாறு ஏவலாமா? இந்த பாவச் செயலை செய்தவனை காண்பேனாயின் என்ன நிகழுமோ என்று பலவாறு எண்ணி மனம் புழுங்கினார். இதனை கேள்வியுற்று தம் பிழையினை உணர்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர் பெருமானை வணங்கி கலிக்காமரது கோபத்தை தீர்த்தருளுமாறு வேண்டிக் கொண்டார். இத்தனை விளையாட்டுக்களையும் செய்வித்த சிவபெருமான் அந்த இருவரையும் நண்பர்களாக்க திருவுளம் கொண்டார். அதனால் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு சூளை நோய் வருமாறு செய்கிறார் சிவபெருமான். அந்த நோயின் வருத்தம் தாங்காமல் சிவபெருமான் திருவடியை நினைந்து சூளை நோய் நீங்குமாறு வேண்டினார் நாயனார். அப்போது சிவபெருமான் அவர் முன் எழுந்தருளி, உன்னை வருத்தும் சூளை நோய் வன் தொண்டனாகிய சுந்தரமூர்த்தி நாயனார் தீர்த்தாலன்றி தீராது என கூறிவிடுகிறார். இதை கேட்ட கலிக்காமர், வழி வழி அடியனான என் வருத்தத்தை அந்த வன் தொண்டனோ தீர்ப்பவன், அதனை காட்டிலும் என் நோய் என்னை வருத்துதலே நன்று என்று கூறிவிடுகிறார்.
இது ஒருபுறம் இருக்க, சிவபெருமான் வன் தொண்டராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் முன் தோன்றி, இன்று நமது கருணையால் ஏயர்கோனுக்கு ஏற்பட்ட சூளை நோயை நீ சென்று தீர்ப்பாயாக என்று பணித்தருளுகிறார். நம்பி ஆரூரரும் ஈசனை பணிந்து தாம் சூளை நோயை தீர்ப்பதற்காக வரும் செய்தியை ஏயர்கோனாருக்கு சொல்லி அனுப்புகிறார். அதனை கேட்ட கலிக்காமர், வன்தொண்டன் வந்து எனது நோயை நீக்குவதற்கு முன்னமே இந்த நோயோடு நான் உயிர் துறப்பேன் என கூறி தன் உடைவாளால் தன் வயிற்றை கிழித்து உயிர் நீத்து விடுகிறார். கலிக்காமர் இறந்த செய்தி அறிந்து அவருடைய மனைவியாரும் உடன் உயிர்விடத் துணிந்து விடுகிறார். அந்த வேளையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கலிக்காம நாயனாரின் இல்லத்திற்கு அருகில் வந்துவிட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு தம் கணவர் உயிர் துறந்த செய்தியை மறைத்து நம்பி ஆரூரரை எதிர்கொள்ளுமாறு சுற்றத்தார்களை ஏவ, அவர்களும் சுந்தரமூர்த்தி நாயனாரை எதிர்கொண்டு அழைத்து ஆசனத்தில் இருத்தி வழிபட்டு போற்றினர். அவர்களது வழிபாட்டினை ஏற்றுக்கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனார் கலிக்காமரருடைய சூளை நோயை நீக்கி அவருடன் நட்பு கொள்வதற்காக வந்துள்ளேன் என்று கூற, அப்போது கலிக்காம நாயனாரின் மனைவியின் கட்டளையை ஏற்ற பணியாளர்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரை வணங்கி, சுவாமி, அவருக்கு தீங்கு ஏதுமில்லை, உள்ளே பள்ளி கொண்டிருக்கிறார் என்று கூறுகின்றனர். அதனை கேட்ட வன் தொண்டராகிய சுந்தரமூர்த்தி நாயனார், தீங்கேதுமில்லை என்கிறீர்கள், ஆனால் என் மனம் தெளிவு பெறவில்லை, ஆதலால் அவரை நான் விரைந்து காணுதல் வேண்டும் என்று கேட்க, உடனே கூடியிருந்த சுற்றத்தார்கள் அனைவரும் கலிக்காமரரை காட்ட அவர் குடல் சரிந்து உயிர் மாண்டு கிடத்தலை கண்ட சுந்தரமூர்த்தி நாயனார், நிகழ்ந்தது நன்று, யானும் இவர் போலவே இறந்தழிவேன் என்று தன் உடைவாளை பற்ற, அந்த வேளையில் இறைவன் அருளால் கலிக்காமர் உயிர் பெற்றெழுந்து சுந்தரமூர்த்தி நாயனாரின் கையில் இருந்த வாளை பிடித்து கொள்ள ஆரூரர் நாயனாரை வீழ்ந்து வணங்கினார். கலிக்காமரரும் வாளை விட்டெறிந்து நம்பியாரூரரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். இருவரும் எழுந்து ஒருவரை ஒருவர் அன்பினால் தழுவி பிரியாத நண்பராகி திருப்புன்கூர் பெருமான் திருவடிகளை வணங்கி போற்றினர். பின்னர் கலிக்காம நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் சென்று திருவாரூர் பெருமானை வழிபட்டு பிறகு ஆரூரரின் இசைவு பெற்று தம்முடைய ஊருக்கு திரும்பிவிடுகிறார். தமது ஊரில் தமக்கேற்ற திருத்தொண்டுகள் அனைத்தும் புரிந்திருந்து சிவபெருமானின் திருவடி நிழலை சேர்ந்து இன்புற்றிருந்தார்.
ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.